Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் கொடைக்கானலில் இன்னொரு ஸ்பாட் தாங்க பார்க்க போகிறோம், Bryant Park.
அப்படி திரும்பி பாருங்க.
இந்த பார்க் வந்து நம்ம கொடைக்கானல் லேக்கு லேக்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் லெஃப்டில் தாங்க இது இருக்குது Bryant Park.
இன்னும் முன்னாடி போங்க, உள்ளே போங்க. இங்க பாரு, ஏய் நம்பர் போயிட்டே இருக்காங்க.
நம்ம லேக்கை முடிச்சுட்டு கூட இந்த Bryant Park போகலாம். அப்படி இல்லைன்னா பார்க் முடிச்சுட்டு கூட ஈவினிங்காக நம்ம லேக்கை சுற்றி பார்க்கலாம். இந்த Bryant Park வந்து இங்கேயும் என்ட்ரி ஃபீஸ் இருக்குங்க. பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்குன்னு என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. நம்ம என்ட்ரி ஃபீஸை வாங்கிட்டதுக்கப்புறம் தான் உள்ளே என்ட்ரி ஆகணும்.
டிக்கெட் டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் எடுக்கணும்.
நான் என்ட்ரி ஃபீஸ் இல்லாமல் உள்ளே போக பார்த்தேங்க. உடனே என் வீட்டுக்காரு என்ட்ரி ஃபீஸ் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கங்க.
எப்போ டிக்கெட் எடுக்கணும்?
இப்போ நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த Bryant பார்க்லேயும் நிறைய ஃப்ளவர்ஸ், வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸை நம்ம பார்க்கலாம்.
வந்து எடுத்துக்கோங்க.
இங்கே Bryant பார்க்கில் சீசன் டைமில் வந்து ஃப்ளவர் கண்காட்சி வைப்பாங்களாங்க.
வரலாவா வரலாவா?
ஸோ சூப்பராக இருக்குமா. நாங்கள் போன டைமில் இல்லை. இங்கே இந்த மிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்ட் ஆகிடுது.
ஃபஸ்ட்டு போயிடுச்சு, அவ்வளோதானே. அது ஒரு போக தான் அது.
மிஸ்ட்டு மூலம் க்ளோஸ் பண்ணி மரத்தெல்லாம் மறைச்சிருது. வித்தின் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே மறுபடியும் கிளியர் ஆகுது. ஸோ அந்த வியூலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இங்கே வந்து நிறைய இடத்துல நின்று நம்ம அழகாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வியூ பாயிண்ட்டும் நல்லா இருந்தது. வெறும் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் இருக்கும், அதனால் பசங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இங்கே வந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, இந்த ஃப்ளவர்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம அவ்வளோவா பார்க்காத ஃப்ளவர், ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரி, பிள்ளைங்கள்லாம் என்னடா வெறும் ஃப்ளவர்ஸ் தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலுத்து போயிடுவாங்க, நடந்து நடந்து டென்ஷன் ஆகிடுவாங்க.
வரேன்.
ஸோ பிள்ளைங்களுக்கு பிடிக்கிற பிளேஸும் இங்கே இருக்குங்க. அது என்னன்றது பார்ப்போமா?
எது எடுக்கு?
இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான மரம் பார்க்க போகிறோங்க. என்னடா பார்க்குறதுக்கு ஆப்பிள் ட்ரீ மாதிரி இருக்கே, அங்கங்கே நிறைய அழகாக ரெட் ரெட்டாக சூப்பராக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கிற ரோசஸ்ங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
அதில் கை காட்டு. என் வாக்கு விற்பனை. அங்கிட்டு போய் கை காட்டு, அங்கிட்டு போய் கை காட்டு.
ஆமா ஆமா.
ம், நீங்கள் கை காட்டுங்க.
என்ன இப்படி கை காட்டுங்க?
ஆ,
ஐயோ, பேச தெரியல. ஆ, என் பேச தெரியல.
நீங்களும் ஓட்டு போட முடியாது. அப்படியே இந்த பூவை காட்டிடுங்க.
இங்கே இரு. அது என்னடி ரெண்டு பேருக்கும் நடுவில் போய் உட்காந்துருக்காங்க.
அருணப்பா, நான் உங்களை போடுறதுக்கேன்.
தலையில் எடுத்துருக்க. ஆ, அப்படியே ஓடுங்கடா எல்லாரும், ஓடுங்க. பப்பு ஓடியா,
ஓடு ரன்னிங்க.
ஓடு சௌசி.
அவ கையில எதுக்கு கொடுக்குறதா?
எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம்,
கேப் ஃபர்ஸ்ட்
எடுத்துட்டா போ.
ஓடு
செகண்டு பக்கத்து திரும்பிய வாங்க ஓடலாம்.
ம், ஓடு பாப்பு.
தாங்க. ஆமா,
ஹா சார் ஓடியாங்க சார்.
செகண்ட் இன்னொரு தடவை.
வீடியோ அள்ளி போவ அது தெரியுற மாதிரி நீ சம்மதிக்கிட்டா
என்னது இங்கெல்லாம் போ, நல்ல ஃபவுண்டைன் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஃபவுண்டைன் வரல இங்கெல்லாம்.
இருந்திருக்கு, ஆனா பராமரிக்காம விட்டுட்டாங்க.
ம் ஒரு ஆள் பெரியவங்களுக்கு வந்து முப்பது ரூபா, சின்னவங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபாயா.
யா
ம்
பாடிங்க. அது பாருங்க ஒரு முகம், அது ஒரு முகம் நல்லா எடுங்க.
நம்ம பப்பி அம்மா கால்லாம் இருக்கு பாரு.
ஆமா,
இங்கே
இப்போ நம்ம பசங்களுக்கு பிடிச்சிருக்கமான பிளேஸ் வந்துருச்சுங்க. அவங்க விளையாடுறதுக்கான ஊஞ்சல், சறுக்கு மரம், இந்த மாதிரி கொஞ்சம் சில ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ பசங்க இதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த பார்க்கில் அந்த ஃப்ளவர்ஸை மட்டும் பார்த்தாவே அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ அவங்க இது விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு ஃபைனலாக பசங்கிட்ட வந்துட்டு சேர்ந்துட்டோம். எங்கள் பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. இந்த ப்ளே கிரவுண்டில் சும்மா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்ப்போமா?
மூடி பறக்குது.
அப்பா ஆடு ஆடு.
ஸ்மெல் வருது.
ம்
ஏய் பார்த்துடா, நடுவில் விழுந்துடாதீங்கடா.
பப்புஜி
இல்ல, நானும் வரேன்.
ஜி, பப்புஜி
எப்பா அப்டேட் ஆகாதுல, சிக்னல் இல்லை.
இந்த வரேன் ஏரியா.
புக்கு எங்கேயோ போயிடுச்சு போனதுக்கு.
தூக்கிட்டு போய் பார்த்தேன்.
ஆ, மேலே மிஸ்ட்டு வந்துருச்சு பாரு.
அது இது என்ன பனியா?
பனிதான்.
ஒன்று சொல்லுது அங்கே நின்றுக்கிட்டு போக மாட்டான் போடுறான்.
ஆமாம், மூட்டம் போடுறா, பனிதாம்மா இல்லை, கம்ப்ளீட்டாக பனிதான்,
ஆ, ஒன்று ஏதோ சொல்லிட்டு இருந்துச்சு, மூட்டம் போடுறான். அதான் பனின்னு சொல்கிறேன். இல்லை, அது ஏதோ போக மாட்டோம்.
பனிதான், பனிதான்.
போற மாதிரியே இருக்குது.
Hi baby,
Hi, hello hello.
hi Babu, hi baby.
கையை எடுத்தா விழுந்துருவேன். கையை
ஆமாம், கையை எடுத்து விழு பாப்பா, விழுந்தாலும் நல்லாயிருக்கும் வீடியோவில்.
உங்களை நான் விழுக வச்சிருவேன் தள்ளி விட்டு. நல்லா இருக்கும் வீடியோல.
அப்போ இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காரணும் நீ. நிப்பாட்டி இன்னும் கொஞ்சம் விட்டுறலாம், விட்டுறலாம். கையை ரெண்டையும் சேமா, கை ரெண்டையும் சேமா விடு, சேமா விடு, கையை விடு, விடு, கையை விடு. ஜம்ப் பண்ணு கீழே, கை ரெண்டையும் விட்டுட்டா போதும், கீழே வந்துடலாம். கை ரெண்டையும் விடு. ஆமாம், பிடிக்காதம்மா, இரு. கை ரெண்டையும் விடியா, அவ்வளோதான். இன்னும் இருக்க போறியா? இன்னும் இருக்க ஜம்ப் பண்ணுறியா? ஏன்டா இருக்கு.
கெத்துடா, கெத்து கெத்து.
ஆ, இறங்கும் போது ஸ்டெடியாக தான் இறங்கணும், அப்படியே குதிக்கக்கூடாது. ஸ்டெடி ஆகிட்டு குதிக்கணும். ஆ, பொறுமையாக குதி, இறங்கு. ஆடிக்கிட்டே இருக்கியா? கை வலிக்கலையா? இறக்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கை ரெண்டையும் விடு. ஆ, அங்கே என்னைய கவனிக்காத, நீ பேலன்ஸ் மட்டும் பண்ணிக்கோ, ஓகேவா? அப்படியே என்னை மட்டும் திரும்பி பாரு, அப்படியே தலையை மட்டும், தலையை மட்டும் திரும்பி பாரு, அப்படியே அப்படியே இரு. கீழே பாரு, கீழே பாருங்க. அப்போ இங்கே பாரு, அப்போ கீழே பாரு.
தெரியும், நான் பஸ் ஸ்டாண்ட்ல தானே படிக்கிறேன். இப்ப எப்படி
ம், போ, அப்படியே உள்ளே போ, அந்த பெரிய கேப்பில் உள்ளே போ. அந்த ஓடு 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 ஓடி போய் அங்கே பேக்ரவுண்டில் நில்லுங்க, போங்க, ஓடுங்க.
பப்பு இங்கே பாருடா. பப்பு சார்
நான் ஓடுறேன்.
வேண்டாம், நான் போகல, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அப்புறம் தான் வீடியோ. ஆ ஓடி போகலாம். ம் வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க. ஓடு ஓடு ஓடு. ஆ பாரு.
இப்போ பார்க்கெலாம் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் நிறையா இருந்துச்சுங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் ஜூஸு,
பப்பு பப்பு
சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
சௌசி ஸ்மைல்.
சர்பத்து நல்லா இருக்குடா.
இந்தா.
சவுஜித் எனக்கு ஷேர் பண்ணுவான் பாக்குறீங்களா? சவுஜித் ஒரு முறை குடியா.